அதுக்குள்ள நான் வரல அது ஒருத்தனுடைய ஒரு முகுந்தங்கிற ஒரு ராணுவனுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு படமா பாத்தீங்கன்னா அதுனால செய்தியர்த்தியான படம் அதோட விட்டுனும் அதே எங்க அண்ணன் கமல்ஹாசன் விஸ்வ ரூம்ல படம் எடுக்கும்போது தொழுதுட்டு போய் குண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு எடுத்திருந்தாரு அப்ப நான் ஒருத்தன் தான் ஜண்டை போட்டேன் எனக்கு துணைக்கு நீங்க யாரு வரல அவ்வளவு தடவை இந்த யாசின் மாலிங்க கூட்டிட்டு வந்து மாநாடு போட்டேன் என் மேல பெரியது அன்னைக்கு சீமான் செஞ்சது ஆமா எனக்கு ஆதரவா நீங்க யாரும் தொடர்பு கொடுக்க வரல சிஐக்கு எதிராக நான் ஒருத்தனா ஒரு ஊரா பேச தேசிய துரோக கூட எனக்கு போட்டாங்க அப்ப எனக்கு யாரும் வரல இஸ்லாமிய சிறை கேதியில விடுதலை செய்யுங்கன்னு நான் ஒரு ஊரா மா கூட்டம் போட்டு வந்தேன் எனக்கு யாரும் ஆதரவு விடுல எனக்காக தான் ஒரு ஆதி நாராயண தலைமையில ஒரு இது ஒரு இதே போட்டாரு ஆணையில அது போட்டதோட சரி என்னை ரோட்ல போட்டு அவருக்குதான் ஓட்ட போட்டீங்க எவ்வளவு காஷ்மீரை பிரிச்சது தப்பு இல்லை பிரிச்ச விதம்தான் தப்புன்னு தான் ஓட்ட போட்டீங்க ஒருத்தன் தான் கேட்டேன் ஒன்னது தப்புனா குத்துன விதம்தான் தப்புங்களா இன்னைக்கு வரைக்கும் பிரிச்சது தப்புன்னு சொல்றது நான்தான் அது வேற இது ஒரு படம் அந்த படத்துல ஒரு ராணுவ வீரனுடைய தியாகம் ஒரு பெண் அது எந்த அளவுக்கு அவங்க இந்த அந்த வாகி இருந்தது அப்படின்னு காட்டி அதோட விட்டுணும் அது காஷ்மீர் மக்களுக்கு போராடணும்னு சொல்லுங்க நான் வரேன் உயிரை கொடுத்து போராடுறேன் இது வேற அந்த படத்தை புடிச்சுக்கிட்டு உடனே அததான் அப்படி இஸ்லாமிய மக்களுக்காக என்ன இந்த சிறை கைதிகளை விடுதலை செய்ய சொல்லுங்க இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்குத்தாருங்கன்னு ஐயா ஸ்டாலின் கேட்டார செஞ்சிருக்கார செஞ்சிருக்கார பாவான்னு ஒரு புரட்சியாளர் இருந்தாங்க அவனுக்கு வணக்கம்னு அவன் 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 நினைவு தினத்துக்கு பூ வைக்க முடியுமா உங்களால சரி பூ வைக்கிறது மரவில்லை இஸ்லாத்தில வணக்கம் அதனால போடுவீங்களா போடுவேல ஏன் கேளுங்க கேளுங்க ஒரு தமிழன் திமுக ஓட்டு போடுவானான்னு கேட்டேன் கேட்டான்னு ஏன்னா அவன் மானம் உள்ள புரிஞ்சுச்சா இப்ப நாங்க ஏன் எழுத்து போராடுறோம்னா ஒழிக்கணும்னா மானம் உள்ளது சாப்பாட்டுல உப்பு இருக்கு உரப்பு இருக்கு அதனால வீரம் இருக்கு இந்த பிறப்புல வீரம் இருக்கு எங்கால சொல்லி கொடுத்துப்போம் அஞ்சுவதும் அடிமணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது ரங்க ஒண்ணு பயத்தை கைவிடு இல்ல உன் லட்சியத்தை கைவிடும் நாங்க லட்சியத்தை விடுறதா அதான் நேத்தே சொல்லிட்டேனே நீங்க அரசு நலத்திட்டத்துக்கு எல்லாம் கருணாநிதியை தவிர வேற முன்னோர்கள் எங்களை யாரும் இல்லையா உங்க அப்பாவுக்கு பின்னாடிதான் இங்க நாடு மக்கள் நாங்க இந்த இனமா சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க எங்க முன்னோர்களா மக்களுக்காக சிந்திக்காம என்ன பண்ணாங்க மக்களுக்கு எதிராக சிந்திச்சு பேசி எழுதிட்டு இருந்தாங்களா இந்த மண்ணிலே எத்தனை மகத்தான தலைவர்கள் சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க நேசமணியை தாண்டி ஜீவானந்த தாண்டி அப்படி யாரு இருக்காங்களா சொல்லுங்க எல்லாம் இல்ல இந்த மண்ணில சொல்லுங்க ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலயும் தமிழ் இனத்துல இல்லாத முன்னோர்களா பெருமைக்குரிய ஆண்டோர்களா சான்றோர்களா இந்த நிலத்துல கப்பலோட்டிய தமிழன் பாட்டனரை தாண்டிய ஒரு ஈகி தியாகி தியாக சொல்லுங்க படிப்பகமா அவர் தான் விளையாட்டு அவர் பேர்தான் இதெல்லாம் யாரு காசுல கட்டப்படுதுன்னு பேருந்து நிலையமா அவர் பேர்தான் வைப்பீங்க பன்னாட்டு மையமா அவர் பேர் தான் சொல்லுவீங்க ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க காசு கிடையாது பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்க முடியாதுன்றீங்க பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பயிற்சி தேர்வு எழுதி பணி தேர்வு எழுதி வெற்றி பெற்றுட்டு பணி நியமனத்தை காத்துட்டா பகுதிநேரம் ஆசிரியருக்கு ஊதியம் கொடுத்த காசு இல்லை கேட்டா நீங்க சொல்றீங்க பணம் பத்தலீங்க இப்ப இதுக்கு இங்க இருந்து வருது காசு உங்க அப்பா நாங்க வேணாம்னு சொல்லி இப்ப எங்க அப்பனுக்கு சமாதி நாங்க கட்டீங்க உங்க அப்பாவுக்கு சமாதி யாரு கட்டினது யாரு காசு இந்த இரநூத்தி ஐம்பது கோடி யாரு காசு எங்க ஆத்தாள் அப்ப எங்காசு எடுத்து உங்க அப்பா பேர்ல கட்டுறதுக்கு நீங்க யாரு சொல்லுங்க உங்க குடும்ப சொத்தா அது எல்லாம் என்னது இது தமிழர்களை வச்சு பிழைச்சிருக்கீங்க தமிழர்களை வச்சு பிழைச்சிருக்கீங்க நீங்க உழைச்சத சொல்லுங்க என்ன உழைச்சிங்க காவிரி நதிநீர் உரிமை பறிக்கணும் கச்சத்தீவு கொடுக்கும் போது பறித்து எடுத்து இந்திரா காந்தி கொடுக்கும் போது அதிகாரத்தில் இருந்த பெருந்தகை அணு உலை மாதிரி நச்சு ஆலைகள் வளத்தை நஞ்சாக்கிற இந்த நாசகார திட்டங்கள் வரும்போதெல்லாம் அதிகாரத்தில் இருந்தது யாரு கேக்குறது யாரு இத்தனை மாநில உரிமையும் பறிவோகும் போது கல்வி பொதுப்பட்டியலுக்கு போகும்போது பார்த்துட்டு இருந்தது மருத்துவம் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்வு ஒரே வரியெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது இது ஒரே நாடா இல்ல பல நாடுகளையும் ஐக்கியம் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க இந்தியா தட் இஸ் பாரத் செல்வி யூனியன் ஆப் ஸ்டேட்ஸ் அதான அரசியல் ஆல் இந்திய ரேடியோ தானே மாநிலங்கள் அவை தானே அது அப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டு மாநில உரிமை அந்த உரிமை இந்த உரிமை பெற்று வார்த்தைகளை பேசி பேசி ஏமாத்தி என்ன வச்சிருக்கீங்க நீங்க சிந்திச்சது என்ன சொல்லுங்க எல்லாம் துரோகம் துரோகம் திட்டமிட்ட வஞ்சகம் சூழ்ச்சி துரோகம் சாதி வாரி கணக்கெடுப்ப துப்புரிஞ்சா உங்களுக்கு சமூக பேசுறீங்க சமூக நீதி பேச தகுதி அருகதை எது ஒன்று லட்ச கணக்காக நீ என்ன மக்களை கொன்னது காங்கிரஸ் கூட நின்னது எங்களை நாடற்றாக்கி அழிச்சு ஒழிச்சு அநாதைய அகதியாக்கி ஓட வச்சது யாரு இந்த இந்தியான நாட மொத்தமா குறை சொல்ல முடியாது காங்கிரஸ் ஆட்சி அந்த கட்சியோட கூடி பிடிச்சு கூட்டணி வச்சுக்கிட்டு எங்களை கொண்டு குவிச்சதுக்கு காவிரியில ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சீத்தாராமையாவும் துணை முதல்வர் சிவகுமார் சொல்றாங்களா இல்ல சொல்றாங்களா இல்லையா அந்த கட்சியின் வெற்றிக்கு இந்த மாநில கட்சி தலைவர் இல்ல திமுக கட்சி தலைவர் ஐயா இந்த நாட்டின் முதலமைச்சர் போய் வெளி வெற்றிக்கு வாக்கு சேகரிச்சாரா இல்லையா நீங்க சொல்லுங்க சேகரிச்சாரா சொல்லுங்க நீங்க கேள்வி கேட்டா நான் சொல்றேன்ல சேகரிச்சாரா இந்த மண்ணின் மக்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது முதலமைச்சர் எப்படி கேட்கலாம் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது உன்னோட சீட்டும் இல்ல கூட்டும் இல்லடா உனக்கு ஒரு சீட்டும் இல்ல கூட்டும் இல்லையா சொல்ல ஏன் உங்களுக்கு துணிவு இல்ல இப்ப எதுக்காக பத்து சீட்டு பரிசு கொடுத்து வெள்ள வச்சிருக்கீங்க இந்த காங்கிரஸ் என்ன கொன்னதுக்கா எண்ணூத்தி ஐம்பது பேரை இந்திய கடலுக்குள்ள கொண்டிருக்கான சிங்கல் அந்த கேள்வி கேட்காது இருந்ததுக்கா சொல்லுங்க நானூறு டிஎம்சி வந்து இருந்ததா இல்லையா காவிரியில இருந்து எனக்கு நதினி அது யார் ஆட்சியில இவ்வளவு பேர் இருக்கீங்களா கற்றறிந்த பெருமக்கள் அதிகமா கன்னியாகுமரி இருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மாநிலங்களே அதிக கல்வியல் வெற்றிய மா மாவட்டங்கிறாங்களே எல்லாரும் உங்களுக்கு வந்திருக்கீங்க நீங்க கேள்விதான் கேட்பீங்க பதில் நாங்க சொல்லணுமா இதுக்குத்தான் வந்து நாங்க எழுத சொன்ன சும்மா சொல்றது எங்க அப்பா பேர வைக்காம யாரு பேரை வைக்கிறது சும்மா ஒப்புக்கு பேரறிங்கிற அண்ணாவாது அண்ணா வரும்போது அரசியல் மேடையில தமிழன் இன வரலாறு பேசப்பட்டது இலக்கியம் பேசப்பட்டது சிலப்பதிகாரம் மணிமேகலை இதெல்லாம் அவர் வர்ற காலத்துல அவர் தமிழ் இலக்கியங்கள்லாம் பேசப்பட்டது வரலாறு பேசப்பட்டது அந்த பெருந்தகை பேரை கூட நீங்க நிறுவனமயப்படுத்துறீங்க எங்க அப்பா தான் எல்லாம் அப்படி எங்க பார்த்தாலும் கருணாநிதி அவர்கள் பேர் இருக்கணும் நீ கட்டமைக்கிறீங்க நாளை எங்களுக்கு பின்னாடி வர்ற தலைமுறை ஓ இவர் தான் நீங்க தான் பேசுறீங்கள நவீன தமிழகத்தை உருவாக்கிய சிற்பி அப்படி எல்லா சிற்பி குடிப்பட வந்து அந்த சிற்பியா மக்களை பத்தி சிந்திச்சவர் எப்படிங்க டாஸ்மாக திறந்தாரு மதுக்கடையை திறந்தாரு அப்புறம் மூடணுங்கிறீங்க மறுபடியும் என் திறந்து ஒரு மாவட்ட ஆட்சியர் சேலத்துல விற்பனை டாஸ்மாக் சரக்கு விற்பனை மேலாளர்களை கூப்பிட்டு ஏன் வியாபாரம் குறைஞ்சிருச்சு சரக்கு விற்பனை குறைஞ்சிருச்சுன்னு உட்கார்ந்து விவாதிக்க அரசு பள்ளியில சேர மாணவர்கள் படிக்க வர மாணவர்கள் எண்ணிக்கை ஏன் குறைஞ்சது தேர்ச்சி விழுக்காடு ஏன் குறைஞ்சது அப்படின்னுக்காவது விவாதிச்சிருக்கீங்களா மக்களை பற்றி ச அறுபது ஆண்டு எழுபத்தஞ்சாண்டு கால கட்சியா அறுபது ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு வந்து ஆயிரம் ரூபாய் எங்க ஆத்தாலுக்கு ஒரு நாளைக்கு முப்பது ரூபா காசு படிக்க போற என் தங்கச்சிக்கு ஆயிரம் என் தம்பிகளுக்கு தமிழ் மகன் புரட்சி பெண் விருது காசுக்கு பேரு புரட்சியா ஆயிரம் ரூபாய்க்கு என் தங்கச்சி கை எந்த வறட்சி சொல்லுங்க இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு ஒரு ஒருத்தனு போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடுறான் எங்களுக்கு எங்க பிடித்த பணத்தை கொடு என்னுடைய நிலுவை தொகை என்னுடைய பணத்தை கொடுங்க தாஸ்மாருக்கு சரக்கை கூடுதலா விற்பனை செய்ய இந்த தீவாவிக்கு அதிகப்படியான கூடுதலா ஒவ்வொரு கடையிலையும் விரிவாக்கம் செஞ்சு இருக்கு அதை மட்டும் மூவாயிரத்தி நூறு கடைக்கு மேல எக்ஸ்ட்ரா டோர் கூடுதலா கதை வச்சு சொல் உண்மையை சொல்லுங்க ஒத்து மக்களை பற்றி சிந்திக்கிறீங்க நீங்க என்ன